அது குளிச்சாத நானும் குளிப்பேன் உட்காரயா ஒரு செம்பு ஊத்திக்க என்னம்மா உளர்றேன் என்ன பைத்தியா கிட்ட உள்ளிருக்க ஒன்னா கிழிப்பா உட்காரு ஓப்பா

மரியாதையா போற போறியா இல்லையா ஆத்தா சட்னி மறந்துட்டு வந்துச்சா எடுத்து கொடுப்பா எல்லா பயிலும் வேற இல்லையே பாட்டு இருக்கான் கதவை தேரப்பா அப்படி உள்ள என்ன பண்ணிட்டு இருக்காப்ளம் கதவு ப்ராப்ளம் கதவு ஹெல்ப் இது சிம்பிள் மேட்டர் எஸ்

நீ என் பேர சொல்லு உம் அது நிலா அங்க பாரு பாப்பா நிலா உன் பேரு நிலா ஹாய் நிலா தடா ரொம்ப நல்லா இருக்கு உன் பேரு? ஆஹ் பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் பேரு ஏய் இந்த அக்கா பெரு நிலா எல்லாரும் செத்துக்க

கூடாதுமா. கூடாதமா நீ எங்க கட்டணும் கணத்துல தான் கட்டணும் அப்ப கட்டி விடு சீக்கிரம் நான் கட்டக்கூடாதமா நீ யார் கட்டுவா அப்புறமா நானே கட்டிடுறேன் மெலியே ரொம்ப சத்த கேக்குது அப்ப என்னன் பாரு நீ தான் கட்டணும் கண்டிப்பா கட்டிடுறேன் அப்ப மாட்டேன்னு சொல்லக்கூடாது விபச்சாரமா நடக்குறீங்க விபச்சாரம்

பைத்தியா இவ அந்த ஏரியாவுக்கு புது இருக்குன்னு சப்போர்ட் பண்றீங்களா பைத்தியமா இல்ல பைத்தியம் பாவாட சட்ட கிளிக்கிட்டால இன்ஸ்பெக்டர் ஒரு வயசு பொண்ணைப் படி கையை தெரியல ஒரு வயசு பொண்ணை இத்தனை மேல கட்டிப்பிடிக்கட்டு நாகரிகமா அவனே தெரியாத பொண்ணு இவ என்ன தப்பு பண்ணதுன்னு இப்படி போறீங்க இவ என்ன தப்பு பண்ணா தெரியாதா இவள வெச்சு ਵਿਚாரம் பண்றத இந்த ஏரியாக்கே தெரியும் போது உனக்கு தெரியாதோ அந்த பேசு டேய் மரியாதையா தள்ளி போய்டு நீங்க அக்கா தப்பா

புள்ள என்னை உண்மையிலேயே அம்மா நினைச்சுன்னா இந்த தாலி அவ காலத்துல கட்டு இந்தா பார்த்துட்டு நான் என்ன சும்மா போயிடுவேன் நினைச்சீங்களே அஞ்சு அந்த ஒரு நல்ல வாழ்க்கையை எங்க இந்த ஆளை